தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் கேள்விப்பட்டிருக்கோம், கள்ள நோட்டு கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையாக அரசாங்க பேருந்துல கள்ள பயணச்சீட்டு இன்னைக்குதான் கேள்விப்படுறோம்.
ஆமா ப்ரோ, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் போல. என்னன்னா சேலத்துல இருந்து சிதம்பரம் போற அ, அரசு ஏசி பஸ்ல வந்து நிறைய பயணிகள் ஏறி உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
பொதுவா அந்த ஏசி பஸ் வந்து மெயினான ஸ்டாப்ஸ்ல தான் நின்னுட்டு அப்படியே அ, நகரங்களை தான் கவர் பண்ணும். இதுல கிராமத்துலலாம் வந்து ஆமா, நிக்கவும் நிக்காது.
ம். சில இடங்கள் நிக்கவும் நிக்காது.
இது என்னன்னா நகர இதுக்குள்ள கிராமத்துக்குள்ளலாம் போய் ஆள் ஏத்திருக்காங்க.
ம்.
என்ன இப்படி போகுதே, எப்பயும் இப்படி மக்கள் சேவை, அதான் அந்த சேவை தான் என்னன்னு தான் சொல்ல வரேன்.
மக்கள் சேவையா இருக்கலாம்.
என்னன்னா போயிருக்காங்க, பயணிகள்லாம் கேட்டிருக்காங்க, இப்படி போகாதே இந்த வழியில ஏன் போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு டிரைவர் சொல்லியிருக்காரு, அப்படிதான் நாங்க ஓட்டுவோம், நீங்க எங்க வேணாலும் போய் புகார் கொடுத்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவ்வளவு ஓவரா பேசியிருக்காங்கல்ல, உடனே ஆப்பு வச்சிருக்காங்க. அடுத்து வ-, வடலூர் வந்து போயிருக்காங்க. அங்க வந்து இந்த டிக்கெட் செக் பண்ணுவாங்கல்ல, அவங்களாம் அந்த அதிகாரிகள்லாம் நின்னுட்டு இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஏறி பயணிகள்கிட்ட டிக்கெட் செக் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே கண்டக்டர்கிட்ட வாங்கி அந்த வரிசை எண்ணெல்லாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு தான் வாங்குவாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது வாங்கி பார்த்துருக்காங்க. பார்த்தா எல்லாம் போலி என்ன இருந்திருக்கு, சீரியல் நம்பரே தப்பா இருந்திருக்கு. நீங்க யார் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சட்டையை பிடிச்சி கேட்டு அவங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க. பயணிகளை அந்தந்த இடத்துல இறக்கி விட்டுட்டு அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியிருக்காங்க.
ம். இந்த பரிசோதகர்கள் வந்து மக்கள் தான் ஏமாத்திருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில நடத்துனரே ஏமாத்திருக்காரு.
ம்.
அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும், மக்களுக்கும் அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும்.
ம்.
இனிமேட்டு நம்ம வாங்குற டிக்கெட் வந்து ஒரிஜினலா போலியான்னு எப்படி நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்?
ஆமா,
ஆ, வாங்கியெல்லாம் பார்க்க முடியுமா? அப்புறம் நடுவழியில இறக்கி வேற விட்டுருவாங்க இவங்க.
நமக்கு தெரியாது வேற சீரியல் நம்பரு. இதுல என்னன்னா அதை அப்படியே அச்சசலா அப்படியே அடிச்சிருக்காங்க.
ம்.
அடிச்சு இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இதுல நடவடிக்கை ஒண்ணு எடுத்திருக்காங்க. அந்த நேருங்கிற நடத்துனரை பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஓட்டுநர் மேல என்ன இப்ப இது பண்ணிட்டு இருக்காங்கிறது அடுத்தடுத்து தான் தெரியும்.
தெரிய வரும்.
ம்.
ஆனா வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் நஷ்டத்துல இயங்குது, நஷ்டத்துல இயங்குதுன்னு சொல்றாங்க. கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு இடம், இன்னும் எவ்வளோ இடங்கள்ல இந்த மாதிரி போலு போலி அந்த கள்ள பயணச்சீட்டை அடிச்சு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியல.
ஆ.
அரசாங்கம் ரொம்ப கவனமா தான் வந்து இருக்கணும். இதுல பண்றதே வந்து ஃப்ராடுத்தனம். ஆனா மக்கள்கிட்ட பாத்தியா எகிரி இருக்காங்க அந்த நடத்துனரும் ஓட்டுநரும்.
ம். நீ எங்க வேணா புகார் பண்ணிக்க, எங்க வேணா புகார் பண்ணிக்கங்கன்றாங்க. புகார் பண்றதுக்கு முன்னாடியே மாட்டிக்கிட்டாங்க, நல்ல வேலையா. ஆ?
ஆஹ் அதான். அதே மாதிரி இந்த போக்குவரத்து துறையை பத்தி பேசுறப்ப போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தான் வந்து ஞாபகத்துக்கு வராரு.
ம்.
அண்மையில இந்த விடுமுறை நடுவுல போயிட்டு இருக்காருல்ல, பாத யாத்திரை, யாத்திரை, ஏதோ ஒரு யாத்திரை, என் மக்கள் என் நாடு, ஆஹ் அது தொடர்ச்சியா பண்ணா ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ஆ. என், என் மண் என் மக்கள். ஆ.
அரியலூருக்கு போன அண்ணாமலை வந்து சிவசங்கர் மேல நிறைய புகார்லாம் வந்து கொடுத்திருந்தாரு. ஊழல் பண்ணியிருக்காரு. இவர் அமைச்சரானதுக்கு பிறகு போக்குவரத்து துறையில ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ஊழல் வந்து நடந்திருக்கு. வேக கட்டுப்பாட்டு கருவி, அந்த மாசு கட்டுப்பாடு, அந்த சோதனை இயந்திரம் உள்ளிட்ட எல்லாத்துலயுமே இவர் வந்து போலியான நிறுவனங்கள்ட்ட தான் வாங்கியிருக்காரு. அதனால ரெண்டாயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காருங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு.
ஓகே.
இதை பத்தி திமுக தரப்புட்ட நம்ம ரிப்போர்ட்டர் மனோஜ் வந்து விசாரிச்சிருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க சிஏஜி ரிப்போர்ட்லயே ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஊழல் பண்ண கட்சி தான் பிஜேபி, அது அண்ணாமலை கொடுத்த எதற்காவது வந்து ஆதாரம் இருக்கா? இப்படிதான் வாய்க்கு வந்து அள்ளி விட்டுட்டு போவார். அந்த மாதிரிதான் சிவசங்கர் மலை அள்ளி விட்டு போயிருக்காரு.
ம்.
கூடிய விரைவில் எப்படி டி ஆர் பாலு அவர் மேல மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தாரு, அதே மாதிரி சிவசங்கரும் போட போறாரு. அதுக்கான தயாரிப்பு பணிகளையும் அவங்க ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஆமா, ஆனா அண்ணாமலை ஆதாரத்தை வெளியிட்டு நிரூபிக்கணும் அதை.
சொல்லியிருக்காங்க. அ அடுத்து ம். ஆமா.
ம்.
ஆதாரத்த வெளியிடணும்.
ஆமா.
அதே மாரி செந்தில் பாலாஜிக்கு அடுத்து டார்கெட் பண்றது சிவசங்கர அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நகர்வுகள பொறுத்து பார்ப்போம்.
திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் பல தொகுதிகள் முக்கியமான தொகுதினா கூட திருவாரூர் தொகுதியை எப்பயுமே நம்ம தான் வச்சுக்கணும், விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பு கவனம்லாம் தொகுதியில வந்து செலுத்துவாங்க. இப்ப யார் அங்க எம்எல்ஏனா பூண்டி கலைவாணன் தான் எம்எல்ஏ. அவர் தான் திமுகவுடைய மாவட்ட செயலராகவும் இருக்காரு திருவாரூர் தொகுதியில.
ஓகே.
அஹ் இப்போ வந்து அவரை சுத்தி தான் ஒரு பெரிய சர்ச்சை வந்து வெடிச்சிருக்கு. திமுகனாலே ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க எதிர்கட்சிகள். என்ன குற்றச்சாட்டு?
ஆமா. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு, பதினொன்னுல நெறைய நெறைய மிரட்டி நிலத்தெல்லாம் அபகரிச்சாங்க.
ம்.
அ மிரட்டி மக்களையே பயமுறுத்துறாங்கன்லாம் சொல்லுவாங்க. அ.
ஆமா, இப்ப திருவாரூர்லயே வெடிச்சிருக்கு.
ஓகே.
அதான் மேட்ரு. பூண்டி கலைவாணனுடைய அண்ணன் அவர் வந்து கலைச்செல்வன்.
ம்.
அவர் வந்து பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. நவம்பர் பதினேழாம் தேதி இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு நினைவேந்தல் மாதிரி நடத்துவாங்க.
ம்.
அவர் பிறந்த ஊரு அந்த ஏரியால எல்லாமே நடத்துவாங்க. அதனால அந்த ஊர் முழுக்க ஒரு ஃபிளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்க கலைச்செல்வனுக்கு.
ஓகே.
கலைச்செல்வனுடைய மகன் தான் கலைவேந்தன்.
ம்.
இவர் வந்து திமுகல ஒரு பொறுப்புலையுமே வந்து இருக்காரு. அந்த கொரடாச்சேரி அப்படிங்கிற ஒரு இதுல ஒரு பொறுப்புலையும் இருக்காரு அவரு. அந்த கலை செல்வனுடைய அந்த பிளெக்ஸ் பேனர்ல கணேஷ் அப்படிங்கிற நபர் வந்து கை வச்சு நின்று இருக்காரு தீபாவளி அன்னைக்கு.
ம்.
உடனே அந்த பக்கமா வந்த நவீன்கிறவரு, நவீன் யாருன்னா கலைவேந்தன் சொன்னான்ல, அவருடைய நண்பர் தான் நவீன்.
ஓகே.
என் தலைவன் பிளெக்ஸ் மேலேயே கை வைப்பியா நீன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருக்காரு.
ம்.
கணேஷ் என்ன சொல்லியிருக்காரு, எப்பா நான் பிளெக்ஸ் போர்டில் தானப்பா கை வச்சிட்டு இருக்கேன்னு கேட்க உடனே அடிதடி நடந்திருக்கு. நவீன் வந்து கணேசை போட்டு அடிடின்னு அடிச்சிருக்காரு. உடனே அந்த வழியா வந்த செந்தில்குமார் அப்படிங்கிற நபர், இவர் பட்டியலினத்தை வந்து சேர்ந்தவர், எதுக்குப்பா அந்த பையனை இப்படி அடிக்கிறேங்கிறது கேட்கறதுக்கு செந்தில்குமாரையும் நவீன் வந்து போட்டு அடிடின்னு அடிச்சிருக்காரு.
ம்.
அப்புறம் நவீன் என்ன பண்ணிருக்காரு, கலை வேந்தனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு, நம்ம அப்பா போஸ்டர் மேல அந்த பிளெக்ஸ் போர்டு மேல கை வச்சு நின்றுட்டு இருக்காங்க ரெண்டு பேரு, கேட்டதுக்கு வந்து எகிர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலின சமூகத்தை ரொம்ப கேவலமாவும் திட்டிருக்காரு நவீன்.
ம். ஓ!
அதற்கு பிறகு கலைவேந்தன் என்ன பண்ணாரு, கார்ல அருவாள் கம்பி இதெல்லாம் எடுத்துட்டு பூண்டி கலைவாணனுடைய மகன் கலை அமுதனையும் கூட்டிட்டு கார்ல வந்து இறங்கி இந்த செந்தில்குமாரையும் கணேசையும் அடிஅடின்னு அடிச்சிருக்காங்க, அருவாளாலையும் வெட்டியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இப்ப அது வந்து காவல் அருவாள் வெட்டினதுக்கு அப்புறம் யார் என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் கேஸ் போட்டுதானே ஆகணும்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இப்ப கலைவேந்தன் மேல மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு, அவர் மட்டும் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா பூண்டி கலைவாணனுடைய மகன் கலை அமுதன் மேல எந்த நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க இருக்கிற அந்த எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். பாருங்க, ஃப்ளெக்ஸ் வைக்கிறதே தப்பு.
ம்.
இதுல கை வச்சாரு அப்படிங்கிறதுக்காக வந்து இப்படி ஒரு சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா,
கண்டிப்பா கடுமையான ஒரு தண்டனை இருக்கணும். அத தாண்டி வந்து ஆளுங்கட்சிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் இவ்வளவு பண்றாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவமே காட்டுது.
சம்பவமே காட்டுது. இது வந்து அருவாளால் வெட்டினதுனால பெருசா வெடி வெடிச்சிருக்கு.
ம்.
அந்த பட்டியலினத்தை சேர்ந்த செந்தில்குமார் ரொம்ப தரைக்குறைவா திட்டி தான் வந்து வெட்டிருக்காங்களாம்.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, திமுகவுல சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறாங்க. முக்கியமான நீங்க நினைக்கிறீங்க ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் இருக்கிற அவங்க குடும்ப உறுப்பினர்களே எப்படி பட்டியலின மக்கள் நடத்துறாங்கிறதுக்கான உதாரணம் தான் வந்து இது.
ம்.
இப்ப கலை அமுதன் பேரை நிச்சயம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க எதிர்கட்சிகள் அந்த பட்டியலின மக்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க காவல்துறை கிட்ட.
ம்.
பாப்போம் இந்த வழக்கு எப்படி விசாரணை போகுது அப்படின்னு. தமிழ்நாட்டுல இந்த போதை பழக்கத்தினால பல ஏரியாக்கள்ல தினம் தினம் பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு அதுல வர வருமானத்தை மட்டுமே பாக்குறாங்களே ஒழிய பெண்களுக்கு நடக்கிற அந்த அநீதி, குடும்பத்தில் நடக்கிற வன்முறை எதுவும் பாக்குறதே கிடையாது. அவ்வளோ சம்பவங்கள் இருக்கு. டெய்லி நம்ம உதாரணமா ஒண்ணு ரெண்டு சொல்லிட்டு தான் இருக்கோம். நேத்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில.
ம்.
அங்க சோழன் திருன்னு ஒரு தெரு இருந்திருக்கு. அங்க ராஜா அப்படிங்கிற நபருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் மனைவியோட வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்ப போதையை போட்டு வந்த வாசு அப்படிங்கிறவரு, இவர் மேல வந்து ஒன்பது வழக்குகள் வேற இருக்கான், ரவுடின்னு வேற வேற சொல்றாங்க. ராஜா வீட்டுக்குள்ள போய் மது போதையில ராஜாவோட மனைவியை கையை பிடிச்சி இழுத்து தகாத முறையில் நடந்துக்க ட்ரை பண்ணியிருக்காரு. உடனே ராஜா தடுக்க முயற்சித்ததுனால ராஜா கத்தியால குத்தி இருக்காரு. இதெல்லாம் மது போதையில் நடந்த சம்பவம்.
ம். ஆமா. நம்ம தொடர்ச்சியா இந்த வாரத்திலே நாலஞ்சு சம்பவங்கள சொல்லியிருக்கோம்.
அப்ப வீட்டுல இருக்கிற பெண்கள் கூட பாதுகாப்பு இல்லாம போய்கிட்டு இருக்கே, அப்பேற்பட்ட ஒரு சூழலை தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம். சொந்த மகளையே வெட்டின சம்பவம் கூட இப்ப பார்த்தோம் மது போதையில.
ஆமா, அது ரெண்டு மகள் முன்னாடி அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம். ம்.
அப்பா கத்தியால குத்தி அம்மா கிட்ட ஒருத்தன் வந்து தவறானதா குழந்தைகளுடைய மனசை எப்படி இருக்கும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஆமா. இந்த மது போதையால தொடர்ச்சியா குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா கண்டுக்கவே இல்ல அரசு.
ஆமா, இவங்க க-, என்னன்னா டெட்ரா பாக்கெட் வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்களே, மக்களை பத்தி கவனம் செலுத்தி இருந்தா அதெல்லாம் வந்து தடுத்து நிப்பாட்டி இருப்பாங்கல்ல.
ம். ஆமா. இதை எப்படி முன்னோக்கி கொண்டு போலான்னு தான் இன்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு குழுவெல்லாம் வேற போட்டிருக்காங்க. அ இன்னொரு பக்கம் வந்து பூந்தமல்லியில நசரத்பேட்டை பகுதியில வாகன சோதனையில ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க போலீஸு.
ம்.
அப்போ ஒரு கார் வந்து வேகமா வந்து அந்த வாகன சோதனையில நிக்காம தாண்டி போயிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் சேஸ் பண்ணி போய் புடிச்சிருக்காங்க. புடிச்சதுல மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கையில வந்து ஒரு கன் இருந்திருக்கு.
ம்.
அந்த கன்னை எடுத்து இப்போ வந்து பறிமுதல் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நசரத் நசரத்பேட்டை பகுதியில அஹ், பாஜகவை சேர்ந்த பிரமுகர் அஹ், சங்கர் அப்படிங்கிறவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார் சில நாட்களுக்கு முன்பு.
ம்.
அதுல முன்னாள் கவுன்சிலர் சாந்தகுமார்னு ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவர் தான் இந்த துப்பாக்கியை கொடுத்தாருங்கிற மாதிரி விசாரணையில சொல்லியிருக்கதா ஒரு தகவல். ஆனா இப்போ கன் எடுத்துட்டு எங்க போனாங்க, வேற ஏதோ கொலை திட்டத்தோட போயிட்டு இருந்தாங்களாங்கிற ப- கோணத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
நாளை தமிழ்நாட்டுல சிறப்பு சட்டமன்றம் கூட போகுது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பத்து மசோதாக்களை திருப்பி அனுப்பியிருக்காரு, பன்னெண்டு மசோதால.
ம்.
ஏன்னா இருபதாம் தேதிக்குள்ள பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல சைலண்ட் போட்டுலுவாங்க. இருபதாம் தேதிக்குள்ள பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தாங்க சந்திரசூட் அமர்வு.
ம்.
இப்ப பதில் சொல்லியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு தமிழ்நாடு ஆளுநர்.
ஓகே. ம்.
அதனால கடைசி நேரத்துல இப்ப பத்து மசோதாக்களையும் தமிழ்நாடு அரசுக்கு வந்து திருப்பி அமைச்சிருக்காரு. நாளைக்கு சிறப்பு சட்டமன்றம் வந்து கூட போகுது. இப்ப பிஜேபி வருவாங்களா இல்லையா?
ம்.
ஏன்னா பிஜேபியோடைய பிரமுகர் தான் ஆர் என் ரவி விமர்சனம் பண்ணுவாங்கல்ல.
அதான். ஆமா, இப்ப வரேன்னு சொல்லியிருக்காங்க பிஜேபியில.
நாளைக்கு வேற இது இவர் இதுக்காகவே ஸ்பெஷல் சட்டமன்றம் வேற என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியாதுல்ல, புறக்கணிச்சிருவாங்கன்னு பார்த்தா இல்ல நாங்க வரப்போறோம்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்காரு.
ஆ. சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் மதுரையோட எம்பி சூவே இருக்காருல்ல, அவர் வந்து சு வெங்கடேசன் வந்து நேத்து சென்னையில இருந்து மதுரை போறதுக்காக பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல டிக்கெட் புக் பண்ணிட்டு அங்க போயிருக்காரு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
ம்.
அங்க போனா எப்பவும் நாலாவது பிளாட்ஃபார்ம்ல தான் வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ் நிற்கும்.
ம்.
ஆனா இந்த முறை ஐந்தாவது பிளாட்ஃபார்ம்ல நிக்குதுன்னு சொல்லி அங்க உள்ள பயணிகள்லாம் அந்த பக்கம் போங்க, மேலே ஏறி நடந்து போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஒரு மாதிரி அலைக்கழிப்பு வந்து நடந்திருக்கு.
ம்.
இது ஏன் அப்படின்னு சொல்லி அவர் அங்க உள்ள அதிகாரிகள்கிட்ட விசாரிச்சும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், இதுல வந்து ரூப் நாராயண் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து போப் போறாரு ராமேஸ்வரத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அவருக்காக ஒரு ஆள் போறதுக்கான ஒரு ட்ரெயினை அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுவும் அது பத்து நாற்பதுக்கு கிளம்ப போதான்.
ம்.
பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ஒன்பது நாற்பதுக்கு கிளம்ப போகுது. ஒரு மணி நேரம் இடைவெளியும் இருக்கு. இதுல ஒரு ஆளுக்காக ஒரு ட்ரெயின் விடுறாங்க தெற்கு ரயில்வே. இன்னொன்னு ஆயிரக்கணக்கான பயணிகளை வேற பக்கம் திருப்பி விடுறாங்க.
ஒரு ஆளுக்காக ஒரு ட்ரெயினா? ஒரு பர்த் கூட கிடைக்க மாட்டேங்குதுப்பா, உட்கார்ந்து போறது கூட இடம் இல்லாம இருக்குப்பா.
ஆஹ் இல்ல ஒரு புதிய இலக்கு வச்சிருக்காங்களாம். கூடிய விரைவில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறதே இருக்காதாம்.
ம், எல்லாம் நடந்து போக போறோமா?
அந்த அளவுக்கு ட்ரெயின் அதிகரி அதிகப்படுத்துறோம் பாருங்கன்னு இருக்காங்க. சொல்றாங்க. ஆனா வந்து இப்படிதான் வந்து
அதிகப்படுத்துவாங்க. டப்பு எவ்வளவு காசு தெரியும்ல.
டப்பு தான் அவரு. ஆ
இப்ப ட்ரெயின் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தா கூட அது கிடைக்கலன்னா கூட அதுக்கு ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. அது இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போயிருது.
ஆமா, கேன்சல் பண்ணாலும் நிறைய காசு எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை அதை தான் சொல்லியிருப்பாங்களோ, வெயிட்டிங் லிஸ்ட்லாம் கிடையாது, நீ வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி, யாரும் கேன்சல் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தெரியல என்னன்ட்டு.
ம்.
ஆனா வந்து இது ஒரு தெற்கு ரயில்வேக்கு அவர் ஒரு புகாராகவே அனுப்பியிருக்காரு.
ம்.
இதுல வந்து பதில் சொல்லணுங்கிற மாதிரியும் அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாடு காங்கிரஸோட செயல் தலைவர் மோகன் குமாரமங்கலம். இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரே செயல்படலைன்னுலாம் விமர்சனம் இருக்கு. இருந்தாலும் செயல் தலைவரா இருக்காரு மோகன் குமாரமங்கலம்.
ம்.
அவர் வந்து பெங்களூர்ல,
அவர் தான் செயல்பட்டு இருந்தாலும் நம்ம நேரம் சொல்ல பேசியிருப்போம்.
ஆமா, ஆனா வந்து இவர் பெங்களூர்ல தங்கியிருக்காரு, வசிச்சுக்கிட்டு இருக்காரு குடும்பத்தோட.
ம்.
அங்க இருந்து இவருக்கு வந்து அவர் கொடுத்திருக்க புகார் பெங்களூர் சை இருக்காரு, வசிக்கிறது பெங்களூர்ல.
ஆனா தமிழ்நாட்டோடைய செயல் தலைவர் தானே இருக்காரு, ஆனா வசிக்கிறது பெங்களூர்ல.
அங்க இருந்து இங்க, ஆமா ஆமா, அது என்ன பண்ற பண்ணியிருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு பெங்களூரு சைபர் கிரைம்ல.
தெளிவாக கேட்டுக்கிட்டேன். ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வாட்ஸ்அப்ல இவருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, வீடியோ கால். அதை வந்து அட்டன் பண்ணல, யாருன்னு எடுத்து பார்க்கும்போது அதுவாகவே அட்டன் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒரு பெண் நிர்வாணமா வந்து அதுல இருந்ததா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
டக்குன்னு நிர்வாணமா இருந்தோன்னா ஷாக் ஆகி கட் பண்ணிட்டாராம். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னோட ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க, ஹேக் பண்ணி என்னோட புகைப்படங்கள்லாம் எடுத்து தவறா அனுப்பி மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த குற்றவாளிகள் வந்து இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஜம்தாரா பகுதியில் இருக்கதா வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இதுல ஒரு நடவடிக்கை எடுப்போங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
இன்னொரு வீடியோவுமே இப்போ வந்து பெங்களூர்ல கண்டிப்பா ம் ஆமா
இல்ல, இது ரொம்ப கவனமா இருக்கணும் எல்லாருமே. ம். இது வங்கக்கடல்ல மிதிலி அப்படிங்கிற ஒரு புயல் வந்து உருவாயிருக்கு. இதுக்கு வந்து மியான்மர் நாடு தான் பேர்லாம் வச்சிருக்காங்க.
ஓகே.
இப்ப விசாகப்பட்டினத்திலிருந்து அந்த புயல் வந்து நானூத்தி இருபது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கான்.
ம். ஓகே.
அது வங்களா வங்கதேசத்தை நோக்கி தான் வந்து போகுதாம். அதனால தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஓ. ஓகே.
இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெற்குல இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற இடங்கள்ல மழை பெய்யுன்னு இருக்காங்க. அதே மாதிரி கோவை, நீலகிரி உள்ளிட்ட பகுதியிலையும் மழை பெய்யுன்னு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மழை பெய்யுன்னு இருக்காங்கப்பா.
ஓகே.
ஆமா, ஆனா இது எப்படியோ ஃபைனல் மேட்சுக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
அகமதாபாத் ஸ்டேடியத்துல, சாரி நரேந்திர மோடி ஸ்டேடியம்
ஆமா, அகமதாபாத் ஸ்டேடியமா தெளிவா என்ன ஒரு பேர் வச்சிருக்காரு கஷ்டப்பட்டு.
வராராமே கிளம்பி.
பட்டேல் ஸ்டேடியம்னு வச்சு ட்ரம்பை கொண்டு வச்சு திறக்க வச்சதுக்கு பிறகு பேரெல்லாம் மாத்திருக்காரு.
ஆ.
நீ பாட்டு அகமதாபாத் ஸ்டேடியம் அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க.
அகமதாபாத்ல மழை இல்லையான்னு கேட்க வந்தேன், இது ஒரு தப்பா?
ஏ, அதே மாதிரி இந்த நரேந்திர மோடி நேற்று மேட்ச் எல்லாம் கிடையாது விளையாடிக்கிட்டு இருந்தாருல்ல, அந்த குழந்தைகள் யார், ரெண்டு கு-, குழந்தைங்க தலைவரை முட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஆ. ஆமா. ம். முட்டி. ஆ, ஆ. ஆமா, யார் அவங்க?
யார் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காருல்ல, அவங்களுடைய பேர குழந்தைங்களாம் ஜார்க்கண்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு நரேந்திர மோடி.
ஆ, அவங்களோட ஓஹோ மோடி. ம்.
அப்ப ஆளுநர் மாளிகைக்கு வந்திருக்காரு. அப்ப சிபி ராதாகிருஷ்ணனுடைய பேர குழந்தைகள் அங்க வந்திருந்திருக்காங்க. அப்பதான் விளையாட்டு காமிச்சிட்டு மோடி மேஜிக்கெல்லாம் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க அந்த குழந்தைங்க கிட்ட.
ஓகே, நிகழ்த்தி காட்டியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த ரெண்டு மாநிலத்திலையும் வந்து வாக்குப்பதிவு வேகமா நடந்துட்டு இருக்கு. அஹ் மத்திய பிரதேசத்துல ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. அஹ் சத்தீஸ்கர்ல அந்த செகண்ட் பேஸ் அதுல வந்து முப்பத்தெட்டு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் இப்போ வரையும் பதிவாயிருக்கு. ஈவினிங்க்கு மேலதான் அந்த வாக்கு வந்து சூடு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயமே சூடு பிடிச்சிருக்கு. என்னன்னா, லண்டனுக்கு போயிட்டு வந்தார்ல அஹ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அங்கிருந்து வந்ததுக்கப்புறம் இங்க ப்ரெஸ் பீப்புள் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து எல்லாரையும் சந்திச்சேன், முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நான் பேசியிருக்கேன். அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் வந்து பேச்சுரிமையும் கருத்துரிமையும் வந்து தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். இது கனடா என்ன ரியாக்ட் பண்ண போகுதுங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ம்.
அமெரிக்காவுக்கு சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வந்து போயிருக்காரு. அங்க வந்து ஆசியோ பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு பேர் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டாங்கன்னா, தைவானுக்கு வந்து அமெரிக்கா சபாநாயகர் நான்சி பெலோசி போன உடனே இந்த இராணுவ தொடர்புலாம் துண்டிப்பு பண்ணாங்க.
ம்ஹும்.
சைனாவும் சரி அமெரிக்காவும் சரி. இப்ப திருப்பி வந்து இராணுவ தொடர்புகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜோ பைடன் என்ன சொன்னா, இனிமேட்டு யாருமே எங்களுக்கு தேவை கிடையாது, நான் வந்து ஜோ பைடனுக்கு பேசணும்னா ஒரு ஃபோன் கால் எடுத்து நான் ஒரு கால் பண்ணி நான் பேசலாம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அப்பதான் நிருபர் வந்து கேள்வி கேட்டாங்க, நீங்க தானே சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஜி ஜின்பிங் ஒரு சர்வாதிகாரின்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன இப்ப பதில் சொல்றீங்க கேக்குறப்ப, அவர் வந்து சர்வாதிகார உணர்வு கொண்டவர், அவர் வந்து கம்யூனிச நாட்டை வந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு இளைஞர் அப்படின்லாம் பாராட்டியிருக்காரு ஜோ
ரெண்டும் ஒண்ணுதானேங்க. இளைஞரா? ஜின்பிங் இளைஞரா? சரி, அவரு
ஜோ பைடன் வந்து ஜி ஜின்பிங்க.
சரி,
ஆனா எல்லா கடுமையான கேள்வியில் கூட ஜி ஜின்பிங் முன்னாடியே பதில் சொல்றாரு ஜோ பைடன். ஜி ஜின்பிங்கும் பதில் சொல்றாரு.
ஓகே ஓகே, பாராட்டு பாராட்டுக்குரிய விஷயம்தான்.
அங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு. இங்கதான் போட்டிருந்தாங்க, இங்க ஜீரோ மார்க் ஜீரோ ரன் அடிச்சிருக்காராம் மோடி, ஏன்னா ஒரு பிரஸ் மீட் கூட வைக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால.
பிரஸ் மீட்ல. ம்.
நீ ஆசையா வண்டி ஓட்ட கொடுக்கும் போதே தெரியும்டா.
பின்னாடி உட்காந்து ஃபோன் பேசிட்டே தான் வரப்போறேன்னு. World record fifty centuries in two ninety one O D Is.
World record zero press meets in nine point five years. வங்கிகளின் பங்குகளை விற்க முடிவு. அது சரி,
எலெக்ஷன் செலவு இருக்கே.
பிரிக்க முடியாத எதுவோ.
சவுத் ஆப்பிரிக்காவும் செமிஃபைனல்ஸ் தோல்வியும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கே கொடுத்துடலாம். என்ன காரணம்னா, ஒரு எம்எல்ஏ உடைய மகனே இன்னொருத்தரை வந்து பயங்கரமா அடிச்சிருக்காரு. ஒரு கொலைவெறி தாக்குதல் தான். ஆனா அவர் மேல எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்படலை. காரணம் வந்து அந்த கணேஷ் ஃபிளெக்சிபிள் கை வச்சிருந்தார்ல, அவரோட குடும்பத்துக்கும் பூண்டி கலைவாணன் குடும்பத்துக்கும் முந்நூறு பகை இருந்திருக்கான்.
ம்.
என்ன பகை இருந்தா கூட ஃபிளெக்ஸ் போர்டில் கை வைக்கிறதுன்னு அவ்வளவு பெரிய தவறு கிடையாது. முதல்ல ஃபிளெக்ஸ் போர்டு வைக்கிறதே பெரிய தப்பு தான்.
ம். ம். அதான்.
சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மது போதையால அவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டுல வந்து தினம் தினம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், வருமானம் மட்டும்தான் வந்து முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் தான் வந்து பாதிப்படைவாங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து வேண்டாங்க, விட்டுருங்க. மக்களின் சார்பா இதை நம்ம வந்து ஒரு அழுத்தமா ஒரு முதல்வர்கிட்ட நம்ம வந்து சொல்லுவோம், வேண்டாங்க விட்டுருங்க, அந்த அடிதடியும் வேணாம், கட்சிக்காரங்கிட்ட சொல்லுங்க, மது போதையும் அரசாங்கம் வந்து நடத்த வேணாங்கிறத சொல்லிட்டு விடைபெறலாம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.